ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த எட்டு பேரும் கைது செய்யப்பட்டு தனிமை சிறையில் அடைக்கப்படுறாங்க. இந்த எட்டு பேர் மேல சாட்டப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு இஸ்ரேலுக்கு ரகசியமான தகவல்களை விற்றது அப்படின்றதான். இந்த எட்டு பேருக்கும் தண்டனையாக தூக்கே அறிவிக்கப்பட்டுருச்சு. மோடி மட்டும் போய் அப்படி கத்தி சுத்தி காப்பாத்திட்டு வந்த மாதிரி வெளியுறவுத்துறை ஒரு உருட்டு உருட்டி விட்டுருது. யோ மோடி, நீ கிழிச்ச கிழிப்பெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீ அங்க போய் கையை கட்டி நின்றுட்டு இருந்தா உன்னைய கண்டுக்கவே இல்லை கத்தார் நாட்டுல. யாரு போய் காப்பாத்துனா? அந்த எட்டு பேரை காப்பாத்துறதுக்கு மத்தியஸ்தம் பண்ணி நெருக்கமான நட்பை பயன்படுத்தினவர் யாருன்னா shahrukh_khan. வணக்கம் தோழர்களே. சௌக்கிதார் மோடி, உலகத்தை காக்க வந்த மோடி, இந்தியாவை நிறுத்த வந்த மோடி, அந்த சௌக்கிதாரால காப்பாற்ற முடியாத தூக்கு தண்டனை கைதிகளை shahrukh_khan காப்பாத்தி இருக்கிறார். ஒரு சாதாரண சினிமா நடிகர் shahrukh_khan அந்த எட்டு தூக்கு தண்டனை கைதிகளையும் காப்பாத்தி இருக்கிறார். சுவாரஸ்யமான பல நிகழ்வுகள் இதுக்குள்ள இருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, கத்தார் நாடு, கல்ஃப்ல இருக்கிற கத்தார் நாடு, அந்த கத்தார் நாட்டுல வேலை பார்த்திருக்காங்க எட்டு இந்திய முன்னாள் படை வீரர்கள், படையில இருந்தவங்க, அதுவும் கப்பல் படையில குறிப்பா இருந்தவங்க. இங்க அல் தஹ்ரா குளோபல் என்கிற நிறுவனத்துல இவங்க பயன் பணியாற்றுறாங்க. அல் தஹ்ரா குளோபல்ன்ற நிறுவனத்துடைய வேலை இப்ப என்ன அப்படின்னா, கத்தார் அரசோடு ஒப்பந்தம் போட்டு நீர்மூழ்கி கப்பல்களை தயாரித்து கொடுப்பது. அது சாதாரண நீர்மூழ்கி கப்பல்லாம் கிடையவே கிடையாது. எதிரிகளுடைய எந்த புலனாய்வு மிஷின்லையும் மாட்டாத ஒரு கப்பலா செய்யணும். அப்படின்னா என்னது, எதிரி நாட்டுல இருக்கிற ரேடாரு, சேட்டலைட்டு எதுலையுமே சிக்காம புலனாய்வு அமைப்புகளுக்குள்ள மாட்டாம போற ஒரு நீர்மூழ்கி கப்பலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான ஒப்பந்தத்துலதான் இந்த எட்டு பேரும் பணியாற்றுறாங்க. இதுல திடீர்னு என்ன குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்னா, கத்தார் அரசு இந்த எட்டு பேரும் இஸ்ரேலுக்கு இந்த கப்பல் குறித்த முக்கியமான தகவல்களை பரிமாறி இருக்கிறது என்பதா குற்றச்சாட்டு. சீக்கிரட்டா செய்தி இருந்ததை கொண்டு போய் இஸ்ரேல் கிட்ட கொடுத்துட்டாங்க இந்த எட்டு பேரும் என்று இவர்கள் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இதுல என்ன ஆயிப்போச்சு, குற்றம் சாட்டப்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கைது செய்யப்படுறாங்க. ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த எட்டு பேரும் கைது செய்யப்பட்டு தனிமை சிறையில் அடைக்கப்படுறாங்க. அந்த எட்டு பேர் யார் யார் அப்படின்னா, மூன்று கேப்டன்கள், நாலு கமாண்டோஸ், ஒரே ஒரு மாலுமி. இந்த எட்டு பேரும் கைது செய்யப்பட்டு தனிமை சிறையில வைக்கப்படுறாங்க. இந்த எட்டு பேர் மேல சாட்டப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு இஸ்ரேலுக்கு ரகசியமான தகவல்களை விற்றது அப்படின்றதான். இப்ப அவங்க தனிமை சிறையில அடைக்கப்பட்டாங்க. தண்டனையாக இவர்களுக்கு தூக்கு அறிவிக்கப்பட்டுருச்சு. இந்த எட்டு பேருக்கும் தண்டனையாக தூக்கே அறிவிக்கப்பட்டுருச்சு. இந்த எட்டு பேரும் சிக்கின பிறகு, இவங்களை அரெஸ்ட் பண்ண பிறகு அந்த நிறுவனத்தையே மூடிட்டாங்க. அங்க அந்த நிறுவனமே அங்க இருக்கக்கூடாதுன்னு அரசு உத்தரவு போட்டுச்சு, நிறுவனத்தை மூடு அப்படின்னு. அப்ப அந்த நிறுவனம் மூடப்பட்டது. அங்க வேலை பார்க்கிற எழுபது பேரும், அங்க எழுபது பேர் வேலை பார்க்கறான்னு பேசணும் இல்லையா, அந்த எழுபது பேரும் நாட்டை விட்டு உடனே வெளியேறணும்னு வெளியேற்றப்பட்டார்கள். அது பெரிய, எத்தனை குடும்பம் வீணா போச்சோ அது வேற, அது வேற கதை. ஆனா இந்த எட்டு பேரும் சிறையில, தனிமை சிறையில அடைக்கப்பட்டாங்க. தூக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டுச்சு. இந்தியாவுக்கு பேரதிர்ச்சியா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பேரதிர்ச்சியா இருந்தது இந்தியாவுக்கு. அப்ப இந்தியால இருந்து என்ன பண்றாங்கன்னா, வெளியுறவுத்துறை ஜெய்சங்கர் உட்பட, அமைச்சர் ஜெய்சங்கர் உட்பட பயங்கரமா போய் அங்க சட்ட போராட்டம் நடத்தி அவங்களோட பேச்சுவார்த்தை என்னென்னமோ பண்ணி தூக்கு தண்டனை நிறுத்தி வச்சிட்டாங்க. அதுக்கு பல காரணம் எதிர்கட்சிகள் கொடுத்த நெருக்கடி. எதிர்கட்சிகள் திரும்ப திரும்ப சொன்னாங்க, இங்க பாருங்க, தூக்கு தண்டனைல இருந்து அந்த எட்டு பேரை காப்பாற்ற வேண்டியது மோடி பொறுப்பு, ஏன்னா அவர் தான் சௌக்கிதாராச்சே அப்படின்னு பயங்கரமான நெருக்கடி எதிர்கட்சிகள் கொடுத்தாங்க. அதே சமயத்துல அந்த தூக்கு தண்டனை அறிவிக்கப்பட்ட குடும்பத்துல இருக்கிறவங்களும் மோடிக்கு திரும்ப திரும்ப தகவல்களை சொல்லிட்டே இருந்தாங்க. எப்படியாவது காப்பாத்துங்கன்னு போய் போய் கெஞ்சி அவரை நீங்க எப்படியாவது எங்க எங்க வீட்டாளுகளை காப்பாத்தணும் அப்படின்னு ரெக்வஸ்ட் வச்சுட்டே இருந்தாங்க. அதனால மோடிக்கு நெருக்கடி முற்றியது. அப்ப நெருக்கடி முத்தி போனதுனால இவர் என்ன பண்றாரு, எப்படியாவது இவர்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு கடும்பாடுபடுறாரு. முடியல. எப்படியோ காப்பாத்திடலாம்னு முடிவு பண்றாரு. குறைஞ்சபட்சம் தூக்குல இருந்து அவங்களை காப்பாத்துனதே பெரிய நிம்மதியா இருக்கு அந்த குடும்பங்களுக்கு. வெளியே வந்துட்டாருன்னா இப்ப எங்களுக்கு வேலையும் வேணாம் ஒண்ணு வேணாம் ஐயா, இருக்கிற காசை வச்சு கஞ்சியை குடிப்போன்ற மனநிலைக்கு அந்த குடும்பங்கள் வந்துருச்சு. அவங்க வெளியே வந்தா போதுன்ற மனநிலையில திரும்ப திரும்ப ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க மோடிக்கு. மோடிக்கு எதுவுமே பண்ண முடியல. அவரை வச்சுக்கிட்ட வஞ்சகம் பண்றாரு. அந்த ஊர்ல அவரு அவரு சம்பவம்லாம் பழியல, அதனால கண்டுக்கல அவங்கள கத்தார் குரூப்பு. அப்ப கடைசியில பாத்தீங்கன்னா எப்படியோ போராடி இந்த எட்டு பேரை விடுதலை பண்ண வச்சுட்டாங்க. இந்த ஆண்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏழு பேர் இந்தியாவுக்கே வந்துட்டாங்க. மிச்சம் ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு. இப்ப எட்டு பேரையும் விடுதலையே பண்ணியாச்சு. கடுமையான முயற்சி, மோடி செய்த கடுமையான முயற்சி, மோடியினுடைய அக்கறையான முயற்சி, மோடி வெளிநாடுகளோடு கொண்டிருக்கிற அன்பு, நண்பர்களோட கொண்டிருக்கிற அக்கறை, வெளிநாடுகளோடு அவர் வைத்திருக்கிற நல்ல உறவு, இப்படிலாம் உருட்டி ஒரு அறிக்கை வெளிவருது வெளியுறவுத்துறையிலிருந்து. மோடி மட்டும் போய் அப்படி கத்தி சுத்தி காப்பாத்திட்டு வந்த மாதிரி வெளியுறவுத்துறை ஒரு உருட்டு உருட்டி விட்டுருது. இந்த உருட்டெல்லாம் கேட்டுட்டு அமைதியா உட்காராம சுப்பிரமணிய சாமி ஒரு ட்விட்டை போடுறாரு. யோ மோடி, நீ கிழிச்ச கிழிப்பெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீ அங்க போய் கையை கட்டி நின்றுட்டு இருந்தா உன்னைய கண்டுக்கவே இல்லை கத்தார் நாட்டுல. யாரு போய் காப்பாத்துனா? அந்த எட்டு பேரை காப்பாத்துறதுக்கு மத்தியஸ்தம் பண்ணி நெருக்கமான நட்பை பயன்படுத்தினவர் யாருன்னா shahrukh_khan. நடிகர் shahrukh_khan இருக்கார் இல்லையா, அவருக்கும் கத்தார் நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரா இருக்கிற அப்துல் ரஹ்மான் பின் கா ஜாசிம்க்கும் இங்கே நம்ம நடிகரா இருக்கக்கூடிய ஷாருக்கானுக்கும் நெருக்கமான நட்பு இருக்கும். போன் பண்ணி பேசிக்கிற அளவுக்கு நெருக்கமானவர்கள் இவங்க ரெண்டு பேரும் சொல்லப்படுது. பல முறை அவங்க வீட்டுக்கு இவங்க போயிருக்கிறாங்களா, போய் சந்திப்பாங்களா, எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. அங்க வெளிநாடுகளுக்கு போகும்போதெல்லாம் அவங்க வீட்டுல தங்கி இருக்கிறாங்க, பேசியிருக்காங்கன்னு பல புகைப்படங்கள் வெளியாயிருக்கு. இந்த பாத்துக்கோங்க.
பாத்தீங்கல்ல? அப்ப இந்த நட்பை, இந்த நெருக்கத்தை பயன்படுத்தி இந்திய அரசுக்கு உதவி செஞ்சது ஷாருக்கான் தான். இவர் தான் போய் காப்பாத்தினாரு, இங்க மோடி கையாலாகல அப்படின்ற ஒரு ட்வீட்டை சுப்பிரமணிய சாமி போடுறாரு. அதுக்கு பிறகுதான் இது பத்தி எரியுது. அப்ப என்ன நடக்குதுன்னா, ரொம்ப தெள்ள தெளிவா மோடியால இவங்களை காப்பாற்ற முடியல. வேற எப்படா காப்பாத்துறதுன்னு யோசிக்கும் போதுதான் ஷாருக்கான் ஞாபகம் வந்திருக்கு. இதுல என்னன்னா, ஷாருக்கான் ஒரு முஸ்லீம், ஷாருக்கானை நாங்கள் பழி வாங்குகிறோம் அப்படின்னு அவங்க மகனை போட்டு அப்படியே உருட்டுனீங்க. அவர் வந்து கஞ்சா குடிச்சிட்டாரு, அவர் அபின் சாப்பிட்டாரு, அவர் வந்து போதை மருந்து எடுத்துக்கிட்டாரு. அறுபதாயிரம் கிலோ போதை மருந்து வந்த அதானி துறைமுகத்தை வச்சிருக்கிற உங்க க்ளோஸ் ஃப்ரெண்டு அதானி அவரை விசாரணைக்குள்ளே கொண்டு வரல. அறுபதாயிரம் கிலோ, ஒரு கிலோ ரெண்டு கிலோ இல்ல, அறுபது ஆயிரம் கிலோ. அப்போ அதானி துறைமுகத்துல கையகப்படுத்தப்பட்ட அறுபதாயிரம் கிலோ கஞ்சாவுக்கு அபீனுக்கு இதெல்லாம் வந்து கணக்கிலே வரல. ஆனா ஷாருக்கானுடைய மகனை அசிங்கப்படுத்தணும், இதன் மூலமா இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தணுன்றக்காகவே எத்தனை ஃபிட்டப் பண்ணீங்க, எத்தனை ஃபிட்டப் பண்ணுச்சுங்க, அவர்கிட்ட காசை வாங்கி தின்னீங்க விட்டுறோம் அப்படின்னு. அதே மாதிரி அவங்க மகனை மாட்டி விடுறதுக்காக அந்த ஊர்ல இருக்கிற பிஜேபி செஞ்சதெல்லாம் சிசிடிவி ஃபுட்டேஜாவே வெளியிருந்திருக்கு. நம்மளே அதை ஒரு வீடியோவா போட்டிருக்கோம். அப்போ ஷாருக்கான் ஒரு இஸ்லாமியர்னு இந்தியாக்குள்ள வச்சு அவரை அசிங்கப்படுத்தின இந்த கும்பல் தான் கடைசியில் அவங்களை காப்பாத்துறதுக்கு வேற வழி இல்லாம காலில் போய் விழுந்திருக்கு. ஷாருக்கான் காலில் விழுந்து நீங்க போய் காப்பாத்திட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கு. அப்புறம் ஷாருக்கான் நேரா கிளம்பி போய் அந்த பிரைம் மினிஸ்டர் அப்துல் ரஹ்மானை சந்திச்சு அவரோட பேச்சுவார்த்தை நடத்தி தயவு செஞ்சு விட்டுருங்க, அந்த எட்டு பேர் எனக்காக விடுங்கன்னு அவர் பேசி எல்லாம் முடிச்சு இது பண்ணிட்டு வந்திருக்காரு. எட்டு பேர் விடுதலைக்கான வேலையை செய்தவர் இங்க ஷாருக்கான். ஒண்ணுமே செய்ய முடியாம கையை கட்டி கையை பசஞ்சு நின்னவர் நம்ம மோடி. இதுல என்ன உள்டான்னா, இதுக்கு சமரசமா காலில் விழுந்தாச்சு, அப்புறம் என்ன சமரசம், போய் இருபது பில்லியன் டாலருக்கான எரிவாயுக்கான ஒப்பந்தத்தை போட்டு பார்த்துருக்கு. இதுக்கு முன்னாடியே யாரு, மோடி. இருபது பில்லியன் டாலர் அளவுக்கான எரிவாயு ஒப்பந்தம் இருபது வருஷத்துக்கு எங்க இதே கத்தாரோட போட்டிருக்காரு நம்ம மோடிஜி. அப்போ மோடிஜி கத்தாரோட இவ்வளவு போட்டும் கூட ஒப்பந்தம் போட்டு கூட பணத்தை அள்ளி இறைச்சும் கூட காப்பாற்ற முடியாதத ஒரு சாதாரண ஒரு நடிகர் போய் அவங்கள காப்பாத்திட்டு வந்து இந்தாங்க உங்க வீட்டு ஆளுங்க சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. இது உடனே என்னாச்சு தெரியுங்களா, காட்டு தீ மாதிரி பரவணும்னு பெரிய அசிங்கமா போச்சு நம்ம ஐயா மோடிஜிக்கு. என்னடா இது அப்படின்னு அவர் நொந்து நூடுல்ஸ் ஆகி உட்கார்ந்துருக்காரு மோடிஜி. அப்படி உட்கார்ந்து இருக்கும் போதுதான் இங்கே ஷாருக்கானுடைய பிஏ அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு அறிக்கையை ட்விட்டர்ல பதிவு பண்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, மினிஸ்டர் மோடி தான், பிரைம் மினிஸ்டர் மோடி தான் போய் உட்காந்து உருண்டு கிருண்டு காலில் விழுந்து அவங்கள காப்பாத்திட்டு வந்தாரு. நாங்கெல்லாம் ஒண்ணும் பண்ணலங்க, ஆனா அவங்கள காப்பாத்திட்டு வந்ததுல ஷாருக்கானுக்கு சந்தோஷங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இது போட்டிருக்கிறாங்க. இப்ப நமக்கு என்னன்னா, இப்பயும் விட்டு கொடுக்குறாப்புல பாவம் ஷாருக்கானு, போய் போய் பொழைச்சுக்க போ, இதை வச்சு ஓட்டு பொறிக்க போ அப்படின்னு நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச்சு மோடிக்கு ஆ இப்பவும் பிச்சை போடுற மாதிரி தான் செஞ்ச நல்ல காரியத்தை அவர் பேர்ல வர வச்சுக்கப்போ அப்படின்னு சொல்ற பெருந்தன்மையானவரா ஷாருக்கான் நம்ம கண்ணு முன்னாடி நிக்கிறாரு. ஆனா எதை வேணாலும் எவன் வேணாலும் செய்வேன், அக்கௌண்டபிள் மட்டும் நான் எடுத்துப்பேன், அவருடைய வெற்றியை நான் எடுத்துப்பேன், அவருடைய அடையாளத்தை நான் எடுத்துப்பேன், அவருடைய பேரை நான் புடுங்கிப்பேன் அப்படின்ற கேவலமானவரா தெரிகிறாரு நம்ம ஜி.